புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 15/11/2024 அன்று மக்கள் குறைதீர்ப்பு முகாம் மாவட்ட ஆட்சியர் திரு ஆ. குலோத்துங்கன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சார்பு ஆட்சியர்கள் செல்வி இஷிதா ராட்டி, திரு சோமசேகர் அப்பாராவ் கோட்டாரு, காவல் கண்காணிப்பாளர் திரு வம்சிதர ரெட்டி, நில அளவை மற்றும் பதிவேடுகள் துறை இயக்குநர் திரு செந்தில்குமார், மின்துறை மற்றும் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர்கள், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, தொழில் மற்றும் வணிகத்துறை துணை இயக்குநர்கள், சிறப்பு அதிகாரி, சுகாதாரத்துறை, சமூக நலத்துறை, கலால்துறை, இந்து சமய அறநிலையத்துறை, நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனுக்களை அளித்தனர். இந்த முகாமில் பெறப்பட்ட 171 புகார் மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்கப்பட்டு மேல் நடவடிக்கைக்காக துறை வாரியாக அனுப்பி வைக்கப்பட்டன. நிறைவில் மாவட்ட ஆட்சியர் புகார் மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து அது தொடர்பான விவரங்களை சம்பந்தப்பட்ட மனுதாரருக்கு தெரிவிக்கும்படி அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார்.